சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மேற்கிந்திய தீவுகளில் உள்ள பார்படாசில் சனிக்கிழமை நடந்த டி டுவெண்டி உலக கோப்பை பைனலில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது. கோப்பை வென்ற இந்திய வீரர்கள் நேற்று காலை பதினோரு மணிக்கு பார்படாஸ் ஏர்போர்ட்டிலிருந்து நியூயார்க் புறப்பட இருந்தனர். நியூயார்க், துபாய் வழியாக டில்லி அல்லது மும்பை வர திட்டமிட்டிருந்த அவர்கள் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற இருந்தனர். சொந்த ஊர் திரும்பி குடும்பத்தினர், ரசிகர்களுடன் வெற்றியை கொண்டாட காத்திருந்தனர். அந்த சமயத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலில் உருவான பெரில் புயல் தீவிரமடைந்தது. பிரிவு நான்கு வகையை சேர்ந்த புயல் என்பதால் மணிக்கு இருநூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுகிறது. உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் தீவிர புயல் என எச்சரிக்கை விடுத்திருப்பதால் பார்படாசின் கிராண்ட்லி ஆடம்ஸ் சர்வதேச ஏர்போர்ட் மூடப்பட்டது. அலுவலகங்கள், கடைகள் மூடப்பட்டு ஊரடங்கு போல் நிலைமை உள்ளது. குடிநீர், மின் விநியோகமும் பாதித்துள்ளது. பலத்த மழை பெய்வதால் சாலையில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான மக்கள் அருகில் உள்ள பள்ளிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பார்படாசின் ஹில்டன் ஹோட்டலில் முடங்கியுள்ளனர். போதிய பணியாளர்கள் இல்லாததால் அறைகளுக்கு உணவு பரிமாற ஆளில்லை. இந்திய வீரர்கள் பேப்பர் பிளேட்டில் வரிசையாக நின்று சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஹோட்டலின் அருகே புயல் கரையை கடக்க இருப்பதால் வீரர்கள் கலக்கமடைந்துள்ளனர். வீரர்களுடன் தங்கியுள்ள பி சி சி ஐ செயலர் ஜெய்ஷா அடுத்த கட்ட பயண திட்டம் குறித்து ஆலோசித்து வருகிறார். இந்திய வீரர்கள், அவரது குடும்பத்தினர், பயிற்சி குழுவினர், அதிகாரிகள் என எழுபது பேர் உள்ளனர். டில்லியிலிருந்து நேரடியாக பார்படாசிற்கு தனி விமானம் அனுப்புவது அல்லது அமெரிக்காவிடம் தனி விமானம் ஒன்றை வாடகைக்கு எடுத்து இந்தியாவுக்கு வீரர்களை அழைத்து வருவது என பல திட்டங்கள் பற்றி பரிசீலிக்கின்றனர். இது குறித்து ஜெய்ஷா கூறுகையில், நாங்கள் அனைவரும் பார்படாஸ் புயலில் சிக்கி தவிக்கிறோம். புயல் கரையை கடந்த பின்னரே ஏர்போர்ட் திறக்கப்படும். இங்கு சகஜ நிலை திரும்பிய பிறகு இந்திய அணியின் பயண திட்டம் முடிவு செய்யப்படும். அதற்கு பிறகுதான் வெற்றி கொண்டாட்ட ஏற்பாடுகள் பற்றி நினைக்க முடியும் என்றார்.